Friends, welcome back to Karthikai T V. நம்ம இன்றைக்கி evening snacks என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
சக்கரவள்ளி கிழங்கு சொய்யன். அதுக்கு தேவையான பொருட்கள்: சக்கரவள்ளி கிழங்கு.
இதில் குக்கரில் போட்டு நல்லா ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா வச்சு எடுத்துக்கணும். அது வச்சு எடுத்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆழ்வள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஏற்கனவே ஸ்வீட்டாக இருக்கும் ஆழ்வள்ளி கிழங்கு. அது கூட நம்ம தேவையான கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கணும். அப்புறம் தேங்காய் துருவல், அப்புறம் ஏலக்காய் தட்டி போட்டுக்கணும். கூடவே மைதா மாவு எடுத்து வச்சுக்கணும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதோட இதை மிக்ஸ் பண்ணி நான் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிழங்க நல்லா வள்ளிக்கிழங்க நல்லா மசிச்சு வச்சுட்டு அது கூட தேங்காய் துருவல், சர்க்கரை, ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டிருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நான் எப்படி டீப் ஃப்ரை பண்ணுறேன்னு பார்க்கலாம், பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு டி டிப் பண்ணுறதுக்கு நம்ம மைதா மாவில் கொஞ்சமாக இந்த டிஷ்ஷுக்கு தே இந்த மைதா மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டு மைதா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த உருண்டையை எடுத்து இந்த மைதா மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் நம்மளுக்கு வள்ளிக்கிழங்கு சொய்யம் ரெடி ஆகிடும். Evening snacks ready. நான் இந்த மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெய் வச்சுட்டோம் வானிலையில், நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை இந்த உருண்டையை நம்ம இதில் ஃபுல்லாக டிப் பண்ணிவிட்டு மைதா மாவோட நல்லா டிப் பண்ணோம். டிப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு சொய்யம் ரெடி ஆயிடுச்சு. அது கூட காஃபி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் சக்கரவள்ளி கிழங்கு சொய்யன் வித் காஃபி. வாங்க சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். வாழ்க வளமுடன்.